நன்றி சசி. நம் பள்ளியில் vallalar இருநூறை முன்னிட்டு நம் பள்ளியின் குழந்தைகளுக்கு போட்டிகள் நடைபெற்றன. தமிழ் தேனி, குரல் தேனி, பேச்சு போட்டி, thiruvarutpa ஒப்பித்தல் போட்டி, ஓவியப் போட்டி அவைகளுள் சில. இப்போட்டியில் பங்கு பெற்று பரிசு பெற்ற மாணவர்களுக்கு தற்போது பரிசு அளிக்க உள்ளோம். மாணவர்களுக்கு பரிசை இணைந்து வழங்க நம் பள்ளி முதல்வர் திரு சசிகுமார் அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் அழைக்கிறோம்.
சிறப்பு விருந்தினர்கள் doctor Sundar, doctor Janakiraman, Sankarapandi, doctor Shan, Prasanna, Murugesan, Jayaraj எல்லாரும் மேடைக்கு அழைக்கிறேன்.
முதலில் மாறுவேட போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள். அரும்பு பிரிவில் முதல் பரிசு அகிலா ஹரி. அகிலா வாங்க. மொக்கு பிரிவில் முதல் பரிசு சவித் ஹரி. மொட்டு பிரிவில் முதல் பரிசு சிவானி பொன்வேல். இரண்டாவது பரிசு ஜோஸ்னிகா பிரசன்னகுமார். மூன்றாம் பரிசு சஞ்சித் மற்றும் சுஜய் ஸ்ரீதரன்.
அடுத்து குரல் தேனி போட்டி வெற்றியாளர்கள். அரும்பு நிலையில் முதல் பரிசு அகிலா ஹரி. மொக்கு பிரிவில் முதல் பரிசு அவ்யுக் சங்கர் நாராயணா. இரண்டாம் பரிசு சாவித் ஹரி. குழந்தைகளை உற்சாகப்படுத்த பலமாக கைத்தட்ட கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாம் பரிசு அதித்தி அருண் மற்றும் கவின் வைரவன். மொட்டு நிலையில் முதல் பரிசு ஃபாஸ்டினா சான் ஆனந்த். இரண்டாம் பரிசு பிரியன்னா சான் ஆனந்த்.
மூன்றாம் பரிசு காவ்யா ரமேஷ். மலர் மற்றும் பூ பிரிவில் சஹானா ரமேஷ் முதல் பரிசு. இரண்டாம் பரிசு பிருந்தா பொன்வேல். மூன்றாம் பரிசு தியானா பிரபாகரன். அடுத்து தமிழ்த்தேனி போட்டி வெற்றியாளர்கள். மழலை நிலையில் அகிலா ஹரி, அடிப்படை நிலையில் சவித் ஹரி, வகுப்பு ஒன்று அதித்தி அருண், உயர் அடிப்படை நிலையில் ரோஹித் ஐயர் மற்றும் யக்ஷிதா சுரேந்திரன். வகுப்பு இரண்டு சிவானி ஆதிமூலம். வகுப்பு மூன்று நிதின் வாசன். வகுப்பு நான்கு ஹர்ஷிகா ஸ்ரீதர் ராஜன்.
நன்றி. சிறப்பு விருந்தினர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டியில் பங்கேற்ற குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அவர்களை தயார் செய்த பெற்றோர்களுக்கும் நம்முடைய நன்றி. அடுத்ததாக பிற போட்டிகளுக்கு பரிசளிக்க Vallalar Universal Mission அன்பர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அடுத்து பேச்சு போட்டி வெற்றியாளர்கள். மொக்கு நிலையில் முதல் பரிசு அதித்தி அருண். இரண்டாம் பரிசு கவின் வைரவன் மற்றும் ரேயன் அருணாச்சலம். மொட்டு நிலையில் முதல் பரிசு லக்ஷ்மி வெங்கட்ராமன். இரண்டாம் பரிசு காவ்யா ரமேஷ்.
மலர் நிலையில் நிஷாந்த் வசந்த் முதல் பரிசு. பூ நிலையில் முதல் பரிசு அமர்த்தியா ஸ்ரீ நாகேந்திர பாண்டியன். இரண்டாம் பரிசு கவின் முத்தையா. அடுத்து thiruvarutpa போட்டி முடிவுகள். அரும்பு நிலையில் முதல் பரிசு அகிலா ஹரி. சிறப்பு பரிசு அதித்தி பாலு. மொக்கு நிலையில் முதல் பரிசு சாவித் ஹரி. இரண்டாம் பரிசு நளினா ஆரோக்கியராஜ். மொட்டு நிலையில் முதல் பரிசு சிவானி பொன்வேல். இரண்டாம் பரிசு காவ்யா ரமேஷ். பார்வையாளர்களை கரவொலி எழுப்பி குழந்தைகளை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். மலர் நிலையில் முதல் பரிசு சஹானா ரமேஷ். இரண்டாம் பரிசு கோவர்த்தினி வெங்கடேஷ். சிறப்பு பரிசு கன்யா அனந்த் கிருஷ்ணன். பூ பிரிவில் பிருந்தா பொன்வேல் முதல் பரிசு.
அடுத்ததாக ஓவிய போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் நாலிலிருந்து ஆறு வயது பிரிவில் ஹிரண் ராஜசேகரன், கிரிஷ் சிவதானு, ஆர்னா பாலசுப்ரமணியன். ஏழிலிருந்து எட்டு வயது பிரிவில் சரா சுதாகர், பிரியானா ஷான் ஆனந்த், லக்ஷ்மி வெங்கட்ராமன். ஒன்பதிலிருந்து பத்து வயது பிரிவில் ஆருஷ் பாலசுப்ரமணியன், சாத்விகா செந்தில், சமன்விதா சுந்தரம். பத்து வயதிற்கு மேற்பட்ட பிரிவில் சுதிக்ஷா பிரசன்னகுமார், அர்ஜுன் பிரதாப், ஜசீனா முகமது. போட்டிகளில் பங்கெடுத்து பரிசு பெற்ற அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். பள்ளி சிறந்து விளங்க பலதரப்பட்ட தன்னார்வ தன்னார்வலர்களின் தொண்டுதான் மிக முக்கிய காரணம். பெற்றோர் மட்டுமல்லாது நம் பள்ளியில் படித்து பட்டம் பெற்ற மாணவர்களும் தன்னார்வல ஆசிரியர்களாக தொண்டு புரிந்து வருகின்றனர். உயர்நிலை பள்ளி மாணவர்களான இவர்களுக்கு P V S A எனப்படும் பிரசிடென்ட்ஸ் வாலண்டியர் சர்வீஸ் அவார்ட் பள்ளி மூலமாக வழங்கப்படுகிறது. இம்மாணவர்களுக்கு வாழ்த்து கூறி சிறப்பிக்க பள்ளி முதல்வர் திரு சசிகுமாரை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பள்ளியில வந்து இருக்கிற ஹைஸ்கூல் வாலண்டியர்ஸ்க்கு பிரசிடென்ட்ஸ் வாலண்டியர் சர்வீஸ் அவார்டு அப்படின்னு சொல்லப்படுகிற அமெரிக்க அதிபரிடமிருந்து வழங்கப்படுகிற ஒரு தன்னார்வலர் விருதினை வந்து கடந்த சில வருடங்களாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அது ஆசிரியர்களுக்கு முதலில் வழங்க தொடங்கினோம். இந்த வருடம் வந்து முதல் முறையாக மாணவர்களுக்கும் அந்த விருதை வந்து வழங்க போறோம். அதோட முதல் பேட்ச் இவங்க தான். இவர்களில் பலர் வந்து நம்ம பள்ளியிலே படித்தவர்கள், இப்பொழுது நம்ம பள்ளியிலே ஆசிரியர்களாகவும் பணியாற்றுறாங்க. நம்முடைய நோக்கம் என்பது தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும் தான். அந்த வகையில இங்க படித்துட்டு இங்கே ஆசிரியராக இருப்பது சிறப்பானது. அதே போல இந்த நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள், இப்போ ஆரம்பத்துல டெக்கரேஷன்ஸ்ல இருந்து ஃபுட் ஃபுட் சர்வீஸ்ல வரைக்கும் அந்த மாதிரியான பேக் ஸ்டேஜ் ஃபுல்லாவே நம்ம இங்க இருக்கிற ஹை ஸ்கூல் வாலண்டியர்ஸ் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள். ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு லீடர்ஷிப் ஸ்கில் இருக்குது. அந்த வகையில வந்து அவர்களை வந்து அவர்களுக்கு இந்த விருது வழங்க போறோம். இது முதல் பேட்ச். இன்னும் அடுத்த ஒரு பேட்ச் இந்த வருஷம் போயிட்டு இருக்காங்க. இது போன வருஷம் கொடுத்தவங்களுக்கு இந்த வருஷம் நம்ம அவார்ட் கொடுக்குறோம். அவர்களை இப்போ வந்து மேடைக்கு அழைக்கிறேன். அதே போல இவர்களை ஒருங்கிணைக்கிறது, எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இவங்களுக்கு வந்து ஒரு மென்டரா இருந்து வழி நடத்தி இதை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய பள்ளியுடைய ஒருங்கிணைப்பாளர் அருணகிரி அவர்களையும் மஞ்சு அவர்களையும் அழைக்கிறேன். மஞ்சு வந்து இதுக்காக பல மணி நேரம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பிரசிடென்ட்ஸ் வாலண்டியர் அவார்டு இது மூலமா கிடைக்குது. அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். மாணவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
முதல் விருது மஞ்சு சாந்தகுமார்.
இந்த P V S A உடைய ஒருங்கிணைப்பாளர்கள் மஞ்சு மற்றும் அருணகிரி இருவரும் இணைந்து இந்த விருதுகளை மாணவர்களுக்கு வழங்குவார். ஸ்ருதி சிவசங்கரன், ஸ்ரீராம் சுந்தரம், இதயா சசிகுமார்,
தமிழ் ப்ரோக்ராம் எதுவும் நடக்குது இல்லையா? எல்லாம் வாலண்டியரிங் ஹெல்ப் பண்ணுறது.
இனியா சசிகுமார்,
வாலண்டியரிங்னா இப்போ இந்த மரம் ஃபுட்டு கொடுக்கறது, எடுத்துட்டு போடுறது, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆர்கனைஸ் நிறைய
ஹர்ஷிதா ரமேஷ், வர்ஷினி ரமேஷ்,
அவங்க என்ன பண்ணுவாங்க. இப்போ நீங்க எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குழந்தைங்களாம் அவங்க ஆர்கனைஸ் பண்ணி
சம்ருதா மகாராஜன்,
அதான் கொஞ்சம் பெரிய குழந்தைங்க தானே, அதனால அவங்களுக்கு பிரசிடென்ட் இருக்காங்க. அவங்க எல்லாரும்
கௌதம் சங்கர், தேஜஸ்ரீ கேசவன்,
அப்ப எதுவும் கொடுக்கல இல்லையா?
ஆராதனா சண்முகம், மஹிமா ரகுபதி, ரச்சனா ரமேஷ் பாண்டி, நிஸ்கிருதி பூபாலம், விஸ்வஜித் ஜெகதீசன்.
The President Volunteers Awards rules என்னன்னா, ஒரு certain number of hours வந்து கம்ப்ளீட் பண்ண தான் அது கொடுக்க முடியும். இதில் இருக்க எல்லா மாணவர்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு கோல்டு அவார்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டு மாணவர்கள் தான் வந்து பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. மற்ற எல்லா மாணவர்களுமே கோல்டு அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்கள் நன்றாக பங்கு பண்ணியிருக்கிறார்கள்.
P V S A volunteer award வாங்கும் மாணவர்களுக்கு பேராசிரியர் முனைவர் கலைமதி அவர்கள் ஒரு அன்பளிப்பு வழங்க இருக்கிறார்.
ஒரு நிமிஷம் கொடுமா, அதை பார்க்குறேன். அம்மா ஒரு அனுப்பிச்சு விடுறேன். இது இது வந்து பிரைஸ் பரிசளிப்பு. அதுக்கப்புறம் vallalar vallalar I think
விருது வாங்கிய மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு கரகோஷத்துடன் உங்களது ஆதரவை தெரிவிக்கலாம்.
அம்மா வராங்க, அவங்க அம்மா அப்படி கூப்பிடலாமா ஜெனிஃபர் ஷாலினி? அம்மா தான் கூப்பிடணும். அதை தாண்டி அதை அதை வெளில பேர் சொல்லி கூப்பிடுறது, அது அப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் அம்மா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்பா அம்மா தான் கூப்பிடணும். நீங்க வந்து ஜெனிஃபர் ஷாலினி ஆண்ட்ரூ.